Hi viewers, praise the Lord. Welcome to Evan Cuties Garden Tour part sixteen. இன்னைக்கு கார்டன் டூரில் மிருது செடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிருது செடி எஸ் ஐம்பத்தஞ்சு பதிமூணில் காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காஞ்சொரினா என்ன, இந்த மிருது செடினா என்ன, அதை பற்றி இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு புதர் வகை செடி. புதர் பார்த்துருக்கீங்க இல்லையா, புஷ்ஷஸ், அந்த செடி வகையை சார்ந்தது தான். காஞ்சொரின்னு சொல்லும் போது அது ஒரு கடினமான முட்கள் நிறைந்ததான ஒரு புதர் வகை செடி. ஆனால் அது அந்த இடத்துல மிருது செடி எழும்பும்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த மிருது செடிங்கிறது வந்து ஒரு சாஃப்டான ஒரு செடி. அங்கே பாருங்க, அதனுடைய டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் பல வகைகள் இருக்கிறது. ஆனாலும் இதனுடைய பூக்கள் எல்லாமே ஒரே மாதிரியாக நட்சத்திர வடிவிலான பூக்களை கொடுக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவில் இருக்கும் இந்த பூக்கள் பல கலர்களில் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதோட டெக்ஸ்சர் எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டான டெக்ஸ்சராக தான் இருக்கும். அங்கே பாருங்கள், படங்களில் நீங்கள் பார்க்குறது போலவே எல்லாமே வெவ்வேறு கலர்களில் இருந்தாலும் வெவ்வேறு வடிவத்தில் இருந்தாலும் அதனுடைய டெக்ஸ்சர் மாத்திரம், அதாவது அந்த மென்மையான அந்த மென்மை தன்மையை கொடுக்கக்கூடியது தான் இந்த மிருது செடி. இந்த மிருது செடியில் வெறும் இலைகள் மாத்திரம் இல்லை, பூக்கள் மாத்திரம் இல்லை, இதில் கனிகள் அப்படி காணப்படுது. அங்கே பாருங்க, அந்த படத்தில் உங்களுக்கு தெரியுதா? அதை மிர்ட்டில் பெர்ரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப இனிய சுவை மிகுந்த கனிகளை மருத்துவ குணங்களையும் உடையதாக சொல்லப்படுகிறது. அதனால இந்த மிருது செடி வந்து சொல்லணும்னா இன்னும் நிறைய காரியங்களை இதை பற்றி நம்ம ஷேர் பண்ணலாம். ஆனாலும் ஒரு முக்கியமான சில காரியங்களை மாத்திரம் நான் உங்களோட கூட ஷேர் பண்ணுறேன். இது நல்ல ஒரு அழகான ஒரு மென்மையான ஒரு செடி அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து பைபிளில் ஏன் இது இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஸ்தர் புஸ்தகத்தை நம்ம வாசிக்கிறோம். அந்த எஸ்தர்ங்கிற பெயர் வந்து ஒரு பெர்ஷியன் நேம். அதனுடைய ஹீப்ரூ நேம் என்ன அப்படின்னு கேட்டால் அவளுடைய உண்மையான பெயர் எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, அத்சாலாகி எஸ்தர் அப்படின்னு சொல்லிட்டு. ஹடாசாங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னாக்கா மிர்ட்டில், அதாவது மிருது செடி. எஸ்தருடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்துட்டு காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும்னு சொல்லப்பட்டது போல எஸ்தர் ஆண்டவர் வந்து மிருது செடியா எழுப்பி அந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்தினார். மிருது செடி வந்து சோசன் பீப்புள், அதாவது கர்த்தரால தெரிந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு அடையாளமா இருக்குது. எப்படி ஒரு யூத குலத்துக்கு எஸ்தர் ஆண்டவர் தெரிந்தெடுத்து பயன்படுத்தினாரோ அது போல நம்மளே ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் அவருடைய ராஜ்யத்துக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம ஒரு மிருது செடியா தேவனுக்கு மகிமையா பயன்படணும்னு சொல்லிட்டு நல்ல வாசனை வீசக்கூடியவர்களாக, அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு போய் விதைக்கக்கூடியவர்களாக, கனி கொடுக்கக்கூடியவர்களாக நாமும் வாழ்றதுக்கு கர்த்தர் நம்ம இன்னைக்கு அழைச்சிருக்கிறோம். நம்ம ஒப்பு கொடுப்போம். மிருது செடியை மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில், அடுத்த வீடியோவில் நான் உங்க ஒவ்வொருவரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.